வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்தவர்கள் காங்கிரஸ் கட்சியின் கூட்டம் ஒன்றுக்கு சிறப்பு அழைப்பாளராக நடிகர் திலகம் சிவாஜி அவர்களை அழைத்திருந்தார்கள். அவர் அப்போது திரைப்படத்துறையில் மிகுந்த புகழின் உச்சியில் இருந்த நேரம். அதனால் கட்டுக்கடங்காத கூட்டம். கூட்டம் நடைபெற்ற இடம் சென்னை. மேடையில் நடு நாயகமாக நடிகர் திலகம் சிவாஜி பற்றி புகழ்ந்து பேசிக்கொண்டிருந்த பனிரெண்டு வயது பெண்ணின் பேச்சை சுவராசியம் இல்லாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறார் சிவாஜி அவர்கள். சிவாஜியை தவிர மேடையில் உள்ளவர்களும் மேடைக்கு கீழே உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தவர்களும் ஆர்ப்பரித்து கைதட்டி கொண்டிருந்தார்கள். ரசிகர் மன்ற பிள்ளைகளுக்கு ஒரே குழப்பம். அந்த சிறுமி தலைவரை பற்றி பாராட்டித்தானே பேசிக் கொண்டிருக்கிறாள், அந்த பேச்சை ரசிக்காமல் கோபமாக இருக்கிறாரே என்று குழம்பி போய் பார்த்து கொண்டுள்ளார்கள். சிவாஜி அவர்களின் முகத்தை பார்க்காமலேயே அந்த பெண் பேச்சில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறார். பொறுமை இழந்த சிவாஜி அவர்கள் தன் பக்கத்தில் இருந்த ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த ஒருவரை அழைத்து காதில் ஏதோ சொன்னவுடன் அவர் நேராக பேசிக் கொண்டிருந்த அந்த பெண்ணின் பேச்சை நிறுத்தி சிவாஜியின் அருகில் கொண்டு வந்து நிறுத்தினார். சில வினாடிகள் அந்த பெண்ணை நோக்கிய பிறகு, நீ என்ன படிக்கிற என்று கேட்டுவிட்டு அந்த பெண் பதில் சொன்னவுடன், இந்த நேரத்தில் படிக்கிற பிள்ளைங்க என்ன பண்ணணும் என்று கேட்டவுடன் அந்த சிறுமி படிக்கணும் என்று சொன்னவுடன், இப்போ நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்ற கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் கீழே குனிந்தவுடன் சிவாஜி அவர்கள் அந்த பெண்ணின் மோவாயை பிடித்து மேலே நிமிர்த்தி, இங்க பார், நான் ஒரு நடிகை, எனக்கு தொழில் நடிக்கிறது, அந்த வேலையை முடிச்ச பிறகுதான் இந்த கூட்டத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கேன். உனக்கு படிக்கிறது மட்டும்தான் வேலை, இந்த வயசுல உன் நேரத்தையில இப்படி வீணாக்க கூடாது, உனக்கு நல்ல பேச்சாற்றல் இருக்கு, அதை உன் படிப்புல காட்டு, அதுதான் உன்னோட எதிர்கால வாழ்க்கைக்கு பயன்படும் என்று சொல்லி வாழ்த்தி அனுப்பியுள்ளார். மேடையிலேயே அந்த சிறுமியின் தந்தையை அழைத்து, இனிமேல் எந்த ரசிகர் மன்ற மேடையிலும் உன் பெண்ணை பேச வைக்க கூடாது, எங்கையாவது பார்த்த படவா உன்னை தொலைச்சு போடுவேன் என்று சொல்லி மிரட்டி தலைமேலேயே தட்டி அனுப்பியுள்ளார். வெளியே தெரியாத இந்த குணம்தான் சிவாஜி. தன் மனதில் பட்டதை பட்டவர்த்தனமாக போட்டு உடைத்து விடக்கூடியவர். மற்றவர்களின் புகழ் உரைகளுக்காக மயங்காதவர். அப்படி மயங்கி இருந்தால் எல்லோரும் ரசித்த அந்த பெண்ணின் புகழுரையை இவரும் ரசித்திருப்பார். பேசிக்கொண்டிருந்த அந்த பெண்ணின் படிப்புக்கான நேரம் வீணாகிறதே என்றுதான் கவலைப்படுகிறார். இவரல்லவோ நடிகர், இவரல்லவோ தலைவர். சிவாஜி அவர்கள் பள்ளி படிப்பு அதிகம் படிக்காதவர். அதனால்தான் குழந்தைகளின் படிப்பு மீது அதிக அக்கறை இருந்துள்ளது.
அவருடைய வீடான அன்னை இல்லத்தின் மேலே முகப்பில் ஒரு குழந்தை புத்தகத்தை பிரித்து படிப்பது போல சிலை ஒன்றை வைத்திருக்கிறார். இவையெல்லாம் அவருக்கு படிப்பின் மீது உள்ள அக்கறையைத்தான் நமக்கு காட்டுகிறது. அதனால்தான் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டம் தொடங்கிய போது முதன் முதலாக ஒரு லட்சம் ரூபாயை அந்த திட்டத்துக்காக அளித்தார். காமராஜர் மதிய உணவு திட்டம் தொடங்க காரணமே படிக்காத பிள்ளைகளை பள்ளியை வரவழைக்கவே. அதனால்தான் சிவாஜி அவர்களும் தன் பங்காக ஒரு லட்சம் ரூபாயை நன்கொடையாக வழங்கியுள்ளார். இன்றைக்கு அதன் மதிப்பு ஒரு கோடிக்கு மேலே கூட இருக்கலாம். நடிகர் திலகம் அவர்களின் உள்ளம் கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் என்பதற்கு இந்த சம்பவமே சாட்சி. கேமரா முன்பு மட்டுமே நடிக்கத் தெரிந்த மகா கலைஞன். தன் மனதில் பட்டதை பூசி மெழுகாமல் அப்படியே வெளிப்படுத்தும் வெள்ளந்தி மனசுக்காரர் சிவாஜி அவர்கள்.